வழக்குகள் சாதகமாக நடப்பதற்கு ஒரு கோர்ட்டு கேஸ் போறீங்க, அந்த கோர்ட்டு கேஸ்ல வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல பலாபலங்கள் கிடைக்கணும், உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா பிரதோஷத்துக்கு 18 பிரதோஷம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கோர்ட்டு வழக்குகள் ஜெயிப்பதற்கு ஊமத்தினுடைய பூவை எடுத்துருங்க. சிவபெருமானுக்கு 108 பூ ஊமத்தம் பூவை எடுத்து நீங்க அர்ச்சனை பண்ணி வாங்க. அர்ச்சனை பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வழக்குகள் சாதகமாக அமையும். நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதற்கும் கேட்டகரி வைஸா இருக்குதுங்க. இப்ப பொதுப்படையான வழக்குகள் வெற்றி பெறறதுக்கு இது ஒரு டைவர்ஸ் கிடைக்கணும், வேகமா கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி அது உங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடம் யார், 6ஆம் இடத்தை இயக்குபவன் யார், அந்த 6ஆம் இடத்தை செயல்படுத்தக்கூடிய கோயில்கள் எது. இப்ப 6ஆம் இடம் வந்து சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா நல்லா கவனிச்சு பாருங்க. ஆறாம் வீடு வந்து சூரியன் இருக்கிறாரு, சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னா நீங்க சூரியனுடைய கோயில் அல்லது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தப்பட்ட கோயில் எங்க இருக்கு? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை என்பது பௌர்ணமி, பௌர்ணமியை குறிக்கக்கூடியது. பௌர்ணமி என்பது நில ஒளியில் இருக்கக்கூடியது. தேர்வு பண்ணிக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய தெய்வம் யாரு? சூரியன், அண்ணாமலையார். அப்ப என்னன்னா நீங்க பௌர்ணமியினுடைய அந்த பிரகாச சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை தான் நம்ம இயக்கணும். சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை நாம இயக்கி அன்னைக்கு வந்து நீங்க அந்த வழிபாடு முறைகளை அந்த அதுக்கு தகுந்த மாதிரி விஷயத்துங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வழக்குகள் சாதகமாகும். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வழி இருக்குது. உங்களுக்கு 6ஆம் வீடு மேசராசியாக வந்தால், 6ஆம் வீடு ரிஷபராசியாக வந்தால் உங்க ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை என்பது மிக சிறப்பான ஒரு கோயிலாக இருக்கும். அங்க போய் நீங்க அந்த வழிபாட்டு முறைகள் அந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பலாபலங்கள் சிறப்பாக இருக்கும். எதிரிகளை எளிதில் வெல்லலாம். இப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரியான அந்த பாவத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாவத்தை எப்பொழுது அந்த பாவங்கள் அதிகமான பலம் பெறுது. இப்ப அண்ணாமலையார் திருவண்ணாமலை எப்போது பலம் பெறும் அப்படின்னா பௌர்ணமி அப்பதான் பலம் பெறும். அப்ப பௌர்ணமி அன்னைக்கு நீங்க அங்க இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு அங்க இருந்து அந்த வழிபாட்டு முறையை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைக்கும்.